இங்கு குழுமியிருக்கும் அனைத்து உறவுகளையும் வணங்கிக் கொண்டு இந்த தேனி வெள்ளான் செட்டியார்கள் சங்க உறவுமுறை ஐம்பெரும் விழாவிற்கு எங்களையும் அழைத்து இங்கு மேடையில் அமர்த்தி அனைவருக்கும் கௌரவப்படுத்தி கொண்டிருக்கும் தலைவர் மாமா பஞ்சு நாகராஜ் அவர்களுக்கும், தேனி சங்கத்தின் செயலாளர் ஐயா மணி அவர்களுக்கும், தேனி சங்கத்தின் பொருளாளர் சித்தப்பா பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து அனைத்து உறவுகளுக்கும் விருதுகளை வழங்கி விழாவை சிறப்பித்து அவசர வேலை காரணமாக சென்னை சென்று கொண்டிருக்கும் மத்திய வெள்ளான் செட்டியார்கள் சங்கத்தின் தலைவர் எழுச்சி நாயகர் அண்ணன் எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி செட்டியார் அவர்களுக்கும், மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கத்தின் பொதுச் செயலாளர் புதுக்கோட்டை சத்யராம் ராமகண்ணு செட்டியார் அவர்களுக்கும், மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கத்தின் பொருளாளர் எழுச்சிமிகு செயல் வீரர் வழக்கறிஞர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும், தற்பொழுது உங்கள் முன்னால் மிக சிறப்பாக சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆதவா செல்வகுமார் அவர்களுக்கும் மற்றும் இணைச் செயலாளர் தேனியை பிறப்பிடமாக கொண்டு தற்பொழுது எங்களுடன் பயணித்து கொண்டிருக்கும் மாமா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய உறவுகளுக்கும், அதேபோன்று இந்த மிகப்பெரிய நிகழ்வில் அதிகப்படியான சுமைகளை தாங்கி இந்த ம தேனி சங்கத்தின் பொறுப்பாளர்கள் இடும் கட்டளைகளை உள்வாங்கிக் கொண்டு இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் எங்களது இளைஞரணி சிங்கங்கள் தேனி மா மத்திய வெள்ளான் செட்டியார்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பி சங்கர் அவர்களுக்கும், கோடாங்கிப்பட்டி கலைஈஸ்வரன் அவர்களுக்கும், மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர் தம்பி சதீஷ் அவர்களுக்கும், தேனி மாவட்டத்தின் தலைவர் தம்பி சாய் சிவா அவர்களுக்கும், தேனி மாவட்டத்தின் செயலாளர் பட்டுமுருகன் அவர்களுக்கும், தேனி நகர இளைஞரணி தலைவர் செந்தில் அவர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய உரையை மட்டும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஐம்பது ஆண்டு கால பொன்விழா மிக பெரும் பெருமையாக உள்ளது. இப்பேற்பட்ட விழா நமது அமைப்பு நமது சொந்தங்கள் சார்பாக நடத்தப்படுகிறது என்றால் மிகவும் பெருமையாக உள்ளது. இந்த தேனி நகர் எனக்கு புதிய ஊர் அல்ல. ஆல்ரெடி இந்த இந்த மண்டபத்தை திறப்பு விழாவன்று நாங்கள் எங்களது இளைஞரணி சார்பாக கொடுக்கப்பட்ட கடிகாரம் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. கன்னியம்ச தேசிய பேரியக்கம் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட கடிகாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மண்டபத்தை கட்ட ஆரம்பித்த பொழுதிலிருந்து தலைவர் அவர்களும் நாங்களும் பல முறை வந்து விஜயம் செய்திருக்கிறோம், பல முறை வந்திருக்கிறோம், தேனி நகரில் உளவாடி கொண்டிருக்கிறோம். இன்று மத்திய சங்கம் இவ்வளவு ஸ்ட்ராங்காகவும் ஒரு ஒற்றுமையாகவும் தமிழக அளவில் பறந்து விரிந்திருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டது தேனி சங்கம்தான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேனி சங்கத்தின் ஒற்றுமையை பார்த்து தான் நாம் ஏன் இதே போன்று தமிழகம் முழுவதும் நம்ம உருவாக்கக்கூடாது என்ற ஒரு சின்ன விதையின் காரணமாக நாங்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ இன்று கலந்து கொண்ட இந்த மீட்டிங் என்பது முப்பத்தி நான்காவது மீட்டிங். தலைவர் எஸ்பிஎன் சத்யமூர்த்தி செட்டியார் அவர்கள் மத்திய சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் கலந்து கொள்ளும் முப்பத்தி நான்காவது மீட்டிங். அவருடைய தொழில் பற்றி இங்கே அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய தொழிலதிபர். அவருடைய சிந்தனைகள் எல்லாம் நாம் சமுதாயத்தை ஏதோ ஒரு வகையில் நாம் நம் சமுதாயத்தை வளர்ப்பதற்கும் சமுதாய மக்களின் வளர்ச்சிக்காகவும் நம் குழந்தைகளின் கல்விக்காகவும் ஏதோ ஒரு வகையில் நம் உதவி செய்ய வேண்டும் என்று பலதரப்பட்ட விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். கண்ணுக்கு தெரியாமல் அடுத்தவர்களுக்கு தெரியாமல் நிறைய கல்வி உதவித்தொகைகள் எல்லாம் வருடத்திற்கு இருபது முப்பது பேருக்கு மேல் கல்வி உதவித்தொகைகள் வழங்கி கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை தற்பொழுது மத்திய சங்கம், மத்திய வேளாண் செட்டியார் சங்கம் என்ற ஒரு சங்கத்திற்கு ஒரு தலைவராக கொண்டு வந்திருக்கிறோம். தற்பொழுது கூட தேனி சங்கத்தின் கல்விக்கான ஒரு அறக்கட்டளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கி சென்றிருக்கிறார். போன வருடம் அறிவித்தார், பட் இந்த வருடம் தான் கொடுத்திருக்கிறார் இந்த வருடம் தான் கொடுத்திருக்கிறார். இது போன்று பல விஷயங்கள் மாநாடு நடைபெற நடைபெற இருக்கிறது. அதற்காக எங்களது இளைஞரணி சார்பாக என்னை கட்டளையிட்டாலும் அந்த கட்டளைகளை நிறைவேற்ற எங்கள் இளைஞரணி எப்போதும் தயாராக இருக்கும், தயாராக இருக்கிறது என்பதை உங்களுக்கு உறுதியாக சொல்லிக்கொண்டு, இன்னும் எங்களுக்கு எங்களுடைய உதவிகள் எப்பேற்பட்ட உதவிகள் எப்பேற்பட்ட உதவிகளாக இருந்தாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முன்னாள் செயலாளரும்.